என்னதான் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தா கூட இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025 வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல, குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். 12 ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிலேயே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம், மனை, நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் 17க்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு 4 விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான செய்தி கிடைக்கும், முக்கியமான நபரால உங்களுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த மாற்றம் நீங்க இப்ப எடுத்து வைக்கும் முடிவை பொறுத்தது, பாதையை பொறுத்தது. சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சூஸ் பண்றதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையை அட்டகாசமா அற்புதமா அமையுங்க. அதை பத்தி நான் வீடியோல பின்னாடி சொல்றேன். முக்கியமா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆவணி மாதம் மிகவும் சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மாசமா இருக்குங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் ஜென்ம சனி பகவானாக இருக்காரு. ஆல்ரெடி ஒரு 3 வருஷம் கிட்ட முடிஞ்சிடுச்சு. 3 வருஷத்துல நீங்க என்னத்தெல்லாம் அனுபவிச்சீங்க அப்படின்றத நாங்க சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அதை பத்தி நம்ம பின்னாடி டிஸ்கஸ் பண்ணுவோம். முக்கியமா இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க என்னதான் தங்கமாக இருந்தாலும் உங்களை தகரமாகவே மாற்றி வைத்த அதிமுக்கியமான கிரகங்கள் இப்போ சப்போர்ட்டான நிலைக்கு வரது உங்களை இந்த காலகட்டத்துல சீரும் சிறப்புமாக வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. எப்படி தங்கம் தகரமாக மாறுச்சோ இப்போ அந்த தகரம் வைரமாக பட்டொளி வீசி ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கோல்சாரங்களின் அடிப்படையில ஏழரை சனி பகவானே கொஞ்சம் silent ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மீனராசிக்காரர்களுக்கு இது கோட்டீஸ்வர குரு யோகத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்க போகுதுங்க. முக்கியமா இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் நல்லா இருக்கும். அதை விட அக்டோபர் மாசத்துல குரு பகவான் வக்ரமாகும் போது மீனராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்கள் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய கோல் சாரங்கள் கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் உங்களுடைய மீனராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, உங்க ராசியில இருந்து 4வது இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான்கள் இருக்காங்க. குரு பகவான் யார் அப்படின்னாக்கா தேவர்களின் குருநாதன், ஜூபிட்டர் பிளானட் வியாழன் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னாக்கா அசுரர்களின் குரு, ராட்சசர்களின் குரு, வெள்ளி கிரகம் சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட அதிமுக்கியமான கிரகங்கள் உங்க ராசியில இருந்து 4வது இடத்துல சுகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிற காரணத்தால உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் ராஜயோகம் ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருனா யாரு? பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன். அவர் ஓரளவுக்கு நல்லது செய்யற இடத்துலதான் இருக்காரு. இருந்தாலுமே கூடவே சுக்கிர பகவான் இருக்கிறதால உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே புடிச்சு இழுத்து உங்க கையிலேயே கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். டபுள் பவர் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு. கூடவே உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உலக மக்கள் அனைவருக்கும் புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் இருக்கிற காரணத்தால உங்களுடைய புத்தி கூர்மை, டேலண்ட் பளிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். உங்க கூட வேலை செய்யறவங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகள் எல்லாம் இவ்வளவு நாள் எங்கயா இருந்த, தூக்கிட்டு வாங்கய்யா அந்த செல்லத்தை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க கொஞ்சம் திறமையாவே இருப்பீங்க. உங்களுடைய திறமை மெயினா வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம்.
எப்பயுமே மீனராசிக்காரங்க இந்த REVATHI நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்களின் பாதங்களுமே ரொம்ப புத்தியில சிறந்தவங்க. நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுக்கிற அளவுக்கு திறமைசாலிகள், புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசி அதிபதி யாரு? உலக மக்கள் அனைவருக்கும் அறிவுரையை சொல்லக்கூடிய குரு பகவான். அதனாலதான் டீச்சர்ஸ்க்கே குரு அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கே முன்னாடி குரு பகவான் இருக்காரு. அப்பேற்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனா இருக்கிறதால நீங்க திறமைசாலிகள் தான், அதுல எந்த டவுட்டுமே இல்ல. என்ன ஒண்ணு, நிறைய பேருக்கு அதை வெளிக்கொண்டு வர வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருப்பீங்க, ஒரு ஐடியா கொடுத்திருப்பீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட, உங்க ஃப்ரெண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ் ஆயிருப்பாங்க. ஆனா நீங்க உங்களால பெரிய அளவுல சாதிக்க முடியாததுக்கான ஒரு மெயின் ரீசன் என்கிட்ட பேசினவங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், பண விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, நிதி நிலையில அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லைங்க. கை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்ல. அப்படி இருந்திருந்தாங்க அப்படின்னாக்கா பெரிய அளவுல சாதிச்சிருப்பாங்க மீனராசிக்காரங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு புதன் பகவான் 5வது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பக்காவா ஆக்டிவேட் பண்ணும். அதன் மூலமா உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, வேலை செய்யற இடத்துல அவார்டு, ரிவார்டுன்னு சொல்லிட்டு வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை பத்தி நம்ம பின்னாடி இன்னும் பார்ப்போம். 6வது இடத்துல சூரிய பகவான் கூடவே கேது பகவான் ரெண்டு பேருமே இருக்காங்க. சூரிய பகவான் அப்படின்னாலே தேவர்களின் தலைவன், கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். நீங்க தேவர்களின் குரு. இப்பேற்பட்ட காம்பினேஷன், முக்கியமா சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருப்பது என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவானாக இருந்தாலுமே அவர் silent தான். சூரிய பகவான் அதை பக்கவா செஞ்சு முடிச்சிடுவாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, அச்சோ கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்லயே இருக்காரே, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்களே, இது சூரிய கிரகணமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதை பத்தி யார் வேணாலும் பயப்படலாங்க. மீனராசிக்காரங்க நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. காரணம் என்ன அப்படின்னாக்கா, சூரிய பகவான் அவருடைய வீட்டுல இருக்காரு, பயங்கர பவர்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு. கேது பகவானுடைய பார்ட்ஸ் அந்த இடத்துல பலிக்காது. சொல்லுவாங்க கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கேது பகவானையே ஒரு சைட்ல ஓரமா உட்கார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூரிய பகவானுக்கு இந்த காலகட்டத்துல சக்தி இருக்கு. கூடவே 7வது இடத்துல மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. செவ்வாய் பகவான் தான் நிலக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட செவ்வாய் பகவான் 7வது இடத்துல அதி முக்கியமான இடத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கிறது. இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவா ஸ்பீடா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கணவன் மனைவியிடையே ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறதுக்கான காலகட்டமா இருக்கும். என்னதான் ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட இந்த காலகட்டத்துல நீங்க திருமணத்துக்கான முயற்சிகளை செய்யலாம். ஒருவேளை நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, காதல்ல இருக்கீங்க, வீட்டுல பெர்மிஷன் கேட்கணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. வெற்றியோ தோல்வியோ.
வீட்டுல சொல்லிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. எந்த ஒரு விஷயமும் சொன்ன உடனே சரி ஓகேமா அப்படின்னு சொல்றது இல்ல. அடிமேல் அடி அடிச்சாதான் அம்மியும் நகரம். பேசுங்க, பெர்மிஷனை வாங்குங்க, சிறப்பான முறையில திருமணத்தை முடிங்க. வாழ்த்துக்கள். மீனராசிக்காரர்களுடைய தொழில் சிறப்பா அட்டகாசமா வளர்ச்சி பெறுங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் இருக்கிற இடமும் தொழில் சாரம் தான். உண்மையாலுமே சொல்ல போனாக்கா இந்த மீனராசிக்காரர்கள் 2020 2020க்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய டவுன்ஃபால், தொழில ஏகப்பட்ட நஷ்டம், கடன் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. நிறைய பேர் பிசினஸ் சொந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு மாற்றம் தரும் காலகட்டமா இந்த மாசத்துல ஒரு சில விஷயங்கள் நடக்கும், ஒரு சில செய்திகள் வந்து சேரும். அந்த செய்திகள் உங்களுக்கு நல்லதை புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே இடம் கூட்டாளி ஸ்தானம் அப்படின்றதால உங்க பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, மனஸ்தாபம் இருந்துச்சு, சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த சந்தேகங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும். எது எப்படியோ வாரம் ஒரு முறை உங்களுடைய கணக்கு வழக்குகளை மறக்காம பாத்துக்கோங்க. அது உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பாண்டை உண்டாக்கும், பார்ட்னர்ஷிப்குள்ள ஒரு சிறப்பான அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இதே இடம் நண்பர்கள் ஸ்தானத்தையும் குறிக்கிறதால புதிய நண்பர்கள் மூலமாக நிறைய விஷயத்தை நீங்க கத்துக்கலாம். கரண்ட் ட்ரெண்ட்ல என்ன இருக்கு, என்னென்ன அப்டேட் ஆயிருக்கு, என்னென்ன டெக்னாலஜி வளர்ந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க நண்பர்கள் மூலமாக கத்துப்பீங்க. நண்பர்களுக்கும் நீங்க சொல்லிக் கொடுப்பீங்க. உங்க ராசியில இருந்து 12வது இடத்துல சுகபோகக்காரகன், ராட்சசன், அசுர கிரகம் எல்லாத்தையுமே பிரம்மாண்டமா நினைக்க வைப்பவர், செய்ய வைப்பவர், பெருசு பெருசா வாங்க வைப்பவர், அதிரடி சரவடியா திடீர்னு ஒரு ஹைக், ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர், ராஜநாகம், சர்ப்ப கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் 12வது இடத்துல இருக்காரு. இந்த அம்சம், இந்த அமைப்பு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணப்புழக்கம், திடீர் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கூற்றுக்கிணங்க இந்த ராகு பகவான் கொடுக்கிற இடத்துல இருக்கிறதால மீனராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா என்ன அப்படின்னாக்கா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி பகவான் நடக்கிறதால உடல்நிலையை நல்லா பாத்துக்குங்க, மனசை நல்லா பாத்துக்குங்க, மனசை அலைப்பாய விடாதீங்க. இல்லீகலா பணம் சம்பாதிக்கிறது, இல்லீகலா ஏதாவது ஒரு வேலையை செய்யறது அப்படின்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க, தூக்கி தூர போடுங்க. அதை தொட்டிங்க அப்படின்னாக்கா நீங்க கெட்டிங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை நடந்துட்டு இருக்கு. கர்மகாரகன் கர்மாதிபதி ஜென்மத்துல இருக்கிறதால அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜென்ம சனி பகவான் காலகட்டத்தில் அப்பப்பவே இன்ஸ்டன்டா உங்களுக்கு கர்மா பூமராங்க அப்படின்ற மாதிரி நடத்தி முடிச்சிருவார். அதனால ரொம்ப உசாரா கேர்ஃபுல்லா இருங்க, எப்பயுமே தொடாதீங்க. முக்கியமா உங்களுடைய ராசி, உங்க ராசி அதிபதி குரு பகவான்றதால நேர்மையான விஷயத்துல போனீங்க அப்படின்னா தான் உங்க வாழ்க்கையில சக்சஸே இருக்கும். இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் காலகட்டத்துல இந்த ஆவணி மாதம் பிறக்குதுங்க. முக்கியமா உங்களுடைய ராசிக்கு ராஜ யோகாதிபதியான செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துக்கு உடையவர். அவர் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பாதுகாப்பது.
தைரியத்தை தருங்க, வீரியத்தை தரும். ரொம்ப ஸ்பீடா சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க. அந்த ஸ்பீடு உங்களை உங்க வேலையில ஒரு மிக சிறந்த ஒரு இடத்துக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மாசம் முழுவதுமே 4ஆம் 5ஆம் இடங்கள்ல சுபகிரகங்கள் இருக்கிறதும், 6ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்திலேயே இருக்கிறதும், அதுவும் ஆட்சி பெற்று இருக்கிறதும், கூடவே அவர் உங்களுடைய நண்பன், உங்களுடைய கேப்டன் அப்படின்றதால மிகப்பெரிய சவால்களா இருந்தா கூட அதை அப்படியே தூசு தட்டி போட்டுட்டு உங்களை வெற்றி பாதை அழைத்து செல்வாருங்க. இதனால் வரை உங்களுக்கு இருந்த மன அழுத்தங்கள் எல்லாம் நீங்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அந்த அழுத்தங்கள் குறைந்து தீர்ந்து இருந்த இடம் தெரியாம காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் வேலை இருந்தாலும் சம்பளம் பாக்கி இருக்குங்க, சம்பளம் கரெக்டா வரவே மாட்டேங்குதுங்க, சரியா வேலையே இல்லைங்க, வேலையில அழுத்தம் இருக்குங்க, வேலைக்கு போனாலும் எப்படா நம்மள வேலையோட தூக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதுல குத்துறதுக்கு தலையில கொட்டி வைக்கிறதுக்குன்ட்டே நிறைய பேர் இருக்காங்க. முடியவே இல்லைங்க, நிம்மதியே இல்ல, குடும்பத்துக்காக தான் இவ்வளவு கஷ்டம் இருந்தா அந்த இடத்துக்கு வேலைக்கு போறேன்ட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க. ஜென்ம சனி பகவான் காலகட்டத்துல இது எல்லாமே சகஜம்தான். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. All passing clouds go with the flow. ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயங்களும் மாறும், எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா 20ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மனசு அலைப்பாயும், தப்பான விஷயத்தை தப்பான டிசிஷனை அவசரப்பட்டு ஸ்பீடா எடுப்பீங்க. எதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா இருங்க. வெளியில போறீங்க அப்படின்னாக்கா எதா இருந்தாலும் அமைதியா பேசுங்க, சத்தம் போட்டு பேசாதீங்க. அரசியலா இருந்தாலும் சரி, பிடிச்ச நடிகர்களா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, பொது வெளியில பேசும்போது பார்த்து பேசுங்க. தேவையில்லாம யார்கிட்டயுமே ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. முக்கியமா இது வரைக்கும் உங்களை யாரெல்லாம் புரிஞ்சுக்கலையோ அவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல புரிஞ்சுப்பாங்க. அதே நேரம் சுவற்றுக்கு கூட காது இருக்கும் என்பதால வேலை செய்யற இடத்துல அனுசரணையா அண்டர்ஸ்டாண்டிங்கா போறது உங்களுக்கு நல்லது. யாரை பத்தியுமே புறம் பேசாதீங்க, பின்னாடி பேசாதீங்க. உங்களை பத்தி யாராவது பேசுறாங்க அப்படின்னா கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருங்க, தூசு தட்டுற மாதிரி. உங்களுடைய போக்கஸ் வெற்றி தான், அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிக்கும் யோகம் உண்டாகும். முக்கியமா சொல்ல போனாக்கா உங்க ராசிக்கு பிரச்சனைகளுக்கு எல்லாம் எண்டு காடுங்க, இனிமே சிங்கப்பாதை தான் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பிள்ளைகளுக்காக சொத்து வாங்குறது, திருமணம் செய்து வைப்பது, பேரன் பேத்தி எடுப்பதற்கான அனைத்து யோகமும் இருக்குங்க. உங்க உடல்நிலையில கொஞ்சம் முன்னேற்றத்தையும் பார்ப்பீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல ஜிம்முக்கு போகணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, உடலை ஃபிட்டா வைக்கணும்னு நினைப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ஜம்முன்னு அழகா இருக்கும் வாழ்க்கை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காதல், கெட்ட பழக்க வழக்கங்கள் இதுல சிக்கிக்காம தப்பிச்சு இருப்பது உங்களுக்கு இந்த ஏழரை சனி பகவான் காலகட்டத்தை ஸ்மூத்தா நீங்க மூவ் பண்ணலாம். Short term goal, long term goal அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய எதிர்காலத்துக்கு என்னென்ன திட்டங்களை தீட்டணுமோ அதை இந்த மாசத்துல நீங்க ஆரம்பிக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.